48 மணி நேரத்தில் 24 இஸ்ரேல் வாகனங்களை தகர்ப்பு, 5 இஸ்ரேல் வீரர்கள் ப.லி, பலர் படு.காயம், ஹமாஸ் அறிவிப்பு. ஹமாஸின் ராணுவ பிரிவான அல் கசாம் படைப்பிரிவு செய்தி தொடர்பாளர் அபு உபைதா தெரிவித்ததாக அல் ஜசீரா வெளியிட்டுள்ள செய்தியில் கூறியிருப்பதாவது, காசா சிட்டியின் வடமேற்கு பகுதியில் முன்னேறி வரும் இஸ்ரேல் படையை எதிர்த்து தொடர்ந்து தைரியத்துடனும் வீரத்துடனும் எங்கள் போராளிகள் சண்டையிட்டு வருகிறார்கள். தொடர்ந்து எதிரிகளின் வாகனங்களை அழித்து வருகிறோம். கவச வாகனங்கள், பீரங்கி வண்டிகள், புல்டோசர், பீரங்கி எதிர்ப்பு வாகனங்கள் என கடந்த 48 மணி நேரத்தில் 24 இஸ்ரேல் ராணுவ வாகனங்களை தகர்த்துள்ளோம். அல்யாசின் 105 ஆயுதத்தின் மூலம் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். முன்னதாக ஹமாஸ் வெளியிட்டுள்ள இன்னொரு அறிக்கையில், வடக்கு காசாவின் ஒரு கட்டிடத்திற்குள் இருந்த இஸ்ரேல் படையை சுற்றி வளைத்து தாக்கியதில் 5 இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவித்தது.